நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் o panneerselvam அவர்கள் வந்துட்டு நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் சமாதிக்கு சென்று நாற்பத்தஞ்சு நிமிஷம் மௌன விரதம் இருந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு அவர் பத்திரிகையாளர்கள் கிட்ட கூட பேட்டினால ADMK கட்சியே ரெண்டா பிரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா மிகையாகாதுங்க. ஆமாங்க, இதன் மூலமா வந்துட்டு sasikala தரப்பினர் ஒரு சைடும் panneerselvam தரப்பினர் ஒரு சைடும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா sasikalaவுக்கு நூத்தி இருபத்தி நாலு எம்எல்ஏக்கள் வந்துட்டு ஆதரவு அளிச்சாங்க. panneerselvaத்திற்கு கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகி பதினோரு பேர் வந்துட்டு ஆதரவு அளிக்க வந்தாங்க. மேலும் சொத்து குவிப்பு வழக்கின் காரணமாக வந்துட்டு sasikala அவர்கள் ஜெயிலுக்கு போனதுனால அந்த இடத்துல வந்துட்டு நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக வந்துட்டு நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க. இதன் மூலம் நேற்று சட்டசபையில வந்துட்டு அதிக பெரும்பான்மையை நிரூபிக்கும்படி ஆளுநர் வந்துட்டு நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துட்டு ஆர்டர் போட்டதுனால நேற்று வந்துட்டு வாக்கெடுப்பு நடந்திருக்கு சட்டசபையில. சட்டசபையில எதிர்கட்சி தலைவரான ஸ்டாலின் வந்துட்டு சட்டையை கிழிச்சுக்கிட்டு வெளியே ஓட வந்த விஷயம் இருக்கு, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியுங்க. ஆனா இதுக்கு நடுவுல நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நூத்தி இருபத்தி நாலு எம்எல்ஏக்கள் வந்துட்டு நம்மளோட எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு அளிக்கிறாங்கல்ல, அவங்களோட தொகுதியில இருக்க மக்கள் எல்லாருமே வந்துட்டு என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு அளிச்சிங்கன்னா நீங்க தொகுதி பக்கமே வர வேண்டாம், அப்படியே எங்கேயாவது ஓடி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தொகுதி மக்கள் எல்லாமே ரொம்ப ஆக்ரோஷமா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, கையில கொஞ்சம் ஆயுதங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு. இதையும் மதிக்காம எல்லாமே வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துட்டு வாக்கு அளித்ததுனால மக்கள் எல்லாமே செம்ம கடுப்பா இருக்காங்களாம். அந்த தொகுதி மக்கள் கிட்ட போய் அவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, எங்க தொகுதி எம்எல்ஏ எங்க ஏரியாவுக்கு வந்தானா அங்க செருப்பால் அடிச்சு சாணியை கரைச்சி ஊத்தி தொடப்பு கட்டியால் அடிச்சு வெளியே தத்துவோம் அப்படி இப்படின்ட்டு ரைமிங்லேயே வந்துட்டு கெட்ட வார்த்தையிலே திட்டிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இதனால எம்எல்ஏக்கள் எல்லாமே வந்துட்டு தொகுதி பக்கம் போறதுக்கே வந்துட்டு பயங்கரமா அச்சப்பட்டு வந்துட்டு இருக்காங்களாங்க. மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.